நமஸ்காரம். sugar பேஷண்ட் காமனாக பார்க்கக்கூடிய டெஸ்ட் வந்து fasting blood sugar, post prandial blood sugar. இந்த ரெண்டு வேல்யூ வச்சு தான் ஒரு sugar பேஷண்ட்டுக்கு எந்த அளவு sugar இருக்குது, இவங்க பேஷண்ட்டாக இல்லையான்னு பல விஷயங்களை டாக்டர் வந்து தெரிஞ்சுப்பாங்க. இதை கரெக்டான விதத்தில் செஞ்சால் மட்டும்தான் இதோட வேல்யூஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இதுக்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். ஃபாஸ்டிங் blood sugar, இதுக்கு நம்ம எட்டு மணி நேரம் சாப்பிடாமல் இருக்கணும். காலையில் ஏஞ்சோடனே ப்ரஷ் பண்ணலாம், ஆனால் டீ, காஃபி, பால் எதுவும் சாப்பிடக்கூடாது. தண்ணி வேணால் குடிச்சிக்கலாம். உதாரணத்துக்கு நைட்டு நீங்கள் பத்து மணிக்கு சாப்பிட்டு முடிக்கிறீங்கன்னா காலையில் ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே நீங்கள் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு தயாராக இருப்பீங்க. ரெண்டாவது போஸ்ட் பிராண்டியல் blood sugar, இது நீங்கள் சாப்பிட்டு ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே பார்க்க வேண்டிய பரிசோதனை. உதாரணத்துக்கு நீங்கள் காலைல எட்டரை மணிக்கு சாப்பிட்டு முடிக்கிறீங்க அப்படின்னா பத்து மணிக்கு இந்த டெஸ்ட்டுக்கு வந்து கொடுக்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய பேர் காலையில் எட்டரை மணிக்கு சாப்பிட்ருவாங்க, ஆனால் டெஸ்ட்டுக்கு வரத்துக்கு முன்னாடி சின்னதாக ஒரு பிஸ்கெட் சாப்பிட்றோம், சின்னதாக ஒரு ஜூஸ் சாப்பிட்றோன்னு சொல்லி டெஸ்ட் கொடுப்பாங்க. இப்படி நீங்கள் கொடுக்கும்போது உங்கள் வேல்யூ ரொம்ப ஹையாக காட்டி உங்கள் நார்மல் sugar கூட ஹை சுகராக காட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியான ஃபாஸ்டிங் blood சுகரும் போஸ்ட் பிராண்டியல் blood சுகரும் தான் உங்களுடைய sugar கட்டுப்பாடு எந்த அளவு இருக்குது, உங்களுக்கு மருந்து மாத்திரைகள் கரெக்டாக வேலை செய்தா இல்லையான்றதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். தவறான வேல்யூஸ் நம்மளுக்கு கிடைச்சது அப்படின்னா தேவைக்கு அதிகமாக நீங்கள் மருந்துகள் சாப்பிட வேண்டியிருக்கும். தேவையில்லாமல் அதனால் லோ sugar போகிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்கும்.